முஸ்லிம்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு காலகட்டங்களிலையும் முஸ்லிம்களுடைய கண்ணியம் ஹுருமாத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு தனி கௌரவத்தை தந்திருக்கிறான், கண்ணியத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை கௌரவத்தை நாம் சிதைக்கக்கூடாது, பங்கப்படுத்தக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் மூமினின். மூமின்களுக்கு கண்ணியம் கௌரவம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிற போது, அல்லாஹுவே அந்த இஸ்ஸத்தை தந்திருக்கிற போது, அந்த இஸ்ஸத்தை நாம் அசிங்கப்படுத்தலாமா, கேவலப்படுத்தலாமா? இந்த வசனத்திற்கு விளக்கமாக இதையெல்லாம் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு முறை காபாவை பார்த்து பேசுகிறார்கள். மா ஆலமக்க வமா ஆலமு ஹுருமத்துக்க, உன்னுடைய மரியாதை தான் என்ன, உன்னுடைய கௌரவம் தான் என்ன, காபாவை பார்த்து பேசுகிறார்கள். ஆனால்